முதலில் லெனின், இப்போ தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது அறிவிப்பு அப்படின்றது திரைத்துறைக்கான அவரோட பங்களிப்புக்காக மட்டும் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, நீங்கள் முகப்பிலே சொன்னீங்க, அங்கீகாரமா அரசியலாவா, அதான தலைப்பு. அவங்களுடைய அரசியலுக்கான அங்கீகாரமாக தான் அந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. பாஜகவிற்கு அல்லது அவங்களுடைய அரசியலுக்கு ஏற்ற நபர்களுக்கு, விஜயகாந்த் மட்டும் இல்லை, சிரஞ்சீவிக்கு கொடுத்தது நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெங்கையா நாயுடு ஒரு மூத்த பொலிட்டீஷியன், ஆனாலும் அவங்க கட்சியை சார்ந்தவர், அவருக்கு அந்த பங்களிப்பு தான் அந்த பொது இதிலிருந்து எடுத்து கொடுத்து அந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, முக்கியமான கர்பூரி தாக்கூரை விட்டுட்டீங்களே, அவர் பாஜகவோட கொள்கைக்கு ஏற்றவர்
வர்றேன் அடுத்து வர்றேன். கர்பூரி தாக்கூருக்கு ஏன் கொடுக்குறாங்கிறதும் இருக்குல்ல. கர்பூரி தாக்கூருக்கு ஏன் இப்போ கொடுக்குறாங்க? ஏன்னா பீகார் வடமாநில வடபுலத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி என்கிற ஒரு பிம்பம் பாரதிய ஜனதாவுக்கு இருக்கிறது. ஏற்கனவே கடந்த பீகார் தேர்தலில் ரிசர்வேஷன் சம்மந்தமாக ஒரு டிபேட்டை துவங்கணும்னு RSSனுடைய சர்ச்சங் சாலக்கு அதனுடைய தலைவர் மோகன் பகவத் பேசி அது பெரிய சர்ச்சையாகி அந்த தேர்தலில் அதற்கு எதிர்வினையை கடுமையாக இருந்தபோது திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். இதெல்லாம் நடந்திருக்கிறது. எனவே கர்பூரி தாக்கூருக்கு கொடுப்பது என்பது அங்கே இருக்கிற அந்த OBC வாக்குகள், சமூக நீதி வாக்குகள், தலித்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சார்ந்த வாக்குகளை குறிவைத்து என்பதுதான். ஏன்னா 9 வருஷமா இதெல்லாம் தெரியலையே கர்பூரி தாக்கூரை பற்றி என்ன பண்ணியிருக்கணும். உண்மையிலேயே உங்களுக்கு அதில் கருத்தோட்டம் இருந்துச்சுன்னா முதல்வரிடத்திலே கொடுத்துருக்கணும், முதல்வரிடத்திலே நீங்கள் கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ தேர்தல் அந்த எட்ஜு வந்துடுச்சு. 2024 2-3 மாதங்களில் தேர்தல்.
இல்ல, அவருக்கான நூற்றாண்டு விழா அறிவிக்கப்படுது, கொண்டாடப்படுது, அந்த சமயத்துல இந்த விருதை அறிவிக்கிறோம் அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்கலாம்ல.
அப்போ இந்த விருது எல்லாமே நூற்றாண்டு விழாவிலே எல்லாருக்கும் கொடுத்துருக்கலாமே, ஏன் அவருக்கு மட்டும் நூற்றாண்டு நீங்கள் வைக்கிறீங்க, மற்றவங்களுக்கும் நூற்றாண்டு விழாவிலே கொடுத்துருக்கலாமே. நீங்கள் சொல்கிறது அந்த வாதத்தை எடுத்துக்கிட்டால் கூட எல்லோருக்கும் நூற்றாண்டுலேயே கொடுக்குறதுன்னு ஒரு கொள்கை நிலையை எடுத்துட்டீங்கன்னா அது மாதிரி கொடுத்துருக்கலாம். ஆனால் அப்படி இல்லையே. அப்போ இது அரசியல் தான். அந்த அரசியலுக்கான ஒரு அந்த பகுதியில் இருக்கிற வாக்குகளை தங்களுக்கு பெறுவதற்கான ஒரு அங்கீகாரமாகத்தான் இந்த இது கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதான் உண்மை. பொதுவாக இந்த விருதுகள் நீங்கள் உங்களுக்கு தெரியும், 2023 நாடாளுமன்ற நிலைக்குழு ஒரு தெளிவான வழிகாட்டல். ஏன்னா அதுக்கு முன்னாடி சாகித்ய அகாடமியில் கொடுத்த விருதுகள்லாம் திருப்பி கொடுத்தாங்க. ஏன்னா பசு குண்டர்கள் அடுத்த அந்த தாக்குதல், சாதாரண மக்களுக்கு எதிரான தாக்குதல், உணவு அரசியல், இதையெல்லாம் எதிர்கொண்ட அந்த இலக்கியவாதிகள் எல்லாம் வாங்கின விருதுகளை திருப்பி கொடுத்தாங்க. அதே மாதிரி JNUவில் நடந்த தாக்குதல், அதை கண்டித்து பலர் திருப்பி கொடுத்தாங்க. எனவே நிலைக்குழு ஒரு முடிவு எடுக்கிறது, இனி வந்து ஒப்புதல் பெற்று தான் நீங்கள் இந்த மாதிரியான விருதுகளை கொடுக்கணும். அது அநேகமாக 353 354 அந்த நிலைக்குழுவினுடைய எண், அதில் ஒரு முடிவு எடுத்து இதையும் பரிந்துரையாக வைத்தார்கள். இந்த ஒப்புதலை பெற்றுக்கொண்டு தான். அப்போ விருதுன்னு நீங்கள் ஒரு அரசியல்னு இருக்கிற போது அந்த விருதை திருப்பி அளிப்பதும், நீங்கள் இப்போ கூட உங்களுக்கு தெரியும், இந்த மல்யுத்த வீராங்கனைகள் தங்களோட விருதையெல்லாம் தூக்கி கொண்டு போட்டாங்கல்ல ஆற்றில், அது என்ன காரணம்?
அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் இணைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ அதிலும் தெளிவான அரசியல் இருக்கிறது. விருதுகளை திருப்பி கொடுப்பதும் அரசியல் தான். ஏன்னா நீங்கள் நடத்துகிற மிக மோசமான தாக்குதல்கள், மக்களுக்கு எதிரான, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான, மாணவர்களுக்கு எதிரான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான இந்த தாக்குதல்களை எதிர்கொள்கிற போது நீங்கள் அளிக்கிற அதே விருதை தூக்கி எரிஞ்சிட்டு போறாங்கல்ல. அப்போ இதுவும் நடக்குதுல்ல. இப்போ என்ன விஷயம்னா 1954லேருந்து தான்
இல்ல, நீங்க சொல்ற அந்த பின்னணிகள் அந்த விஷயங்கள்லாம் இருந்தாலும் கூட இப்போ விருதுகள் அறிவிக்கப்பட்டவர்கள் அந்த விருதுக்கு தகுதியானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா? அரசியல் அப்படின்ற காரணம் அல்லது துறை சார்ந்த அவர்களோட பங்களிப்பை இல்லை அப்படின்னு மறுத்துற முடியுமா?
இப்போ ஒரு உதாரணத்தை சொல்கிறேனே, நீங்கள் இப்போன்னு இல்லை, இந்த விருதுகள் எப்படி கொடுக்கப்படுங்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கிறது. சிவாஜி கணேசன் எவ்வளோ பெரிய நடிகர், சிவாஜி கணேசனுக்கு உலக அளவில் விருதுகள் கிடைத்தது. ஆனால் இந்தியாவை வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தது. அந்த விருதை பற்றி சிவாஜி கணேசன் பேசியது இன்றைக்கும் இருக்குது. நம்ம எங்கே எனக்கு கொடுத்தாங்க, அதில் ஒரு தமிழரை போட்டிருந்தாங்க, அவர் பிடுங்கி வாங்கி வந்து எனக்கு கொடுத்துருக்கார் அப்படின்னு இதே வர்பாட்டினா பேசியிருக்கார். அப்போ ஒன்று, தெற்கு பகுதிகளை சார்ந்த கலைஞர்களுக்கு, இலக்கியவாதிகளுக்கு அங்கீகாரம் தர மறுப்பது. இன்னொன்று, தங்களுக்கு வேண்டியவர்கள், தங்களுடைய அரசியலுக்கு வேண்டியவர்களுக்கான விருதுகளை மட்டுமே அறிவிப்பது. அப்படியான போக்குகளும் இருந்திருக்கிறது. அதை நம்ம வந்து குறைத்து மதிப்பிடுவதற்கு இல்லை. இப்போ கூட விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்தது நான் கேட்கிறேன், ஒரு பாரத பிரதமர் அது சம்பந்தமாக ஒரு சிறப்பு, அவர் இறந்த பிறகு ஒரு கட்டுரை எழுதுறார், எல்லா நாளிதழ்களையும் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் எதை காட்டுகிறது? தமிழ்நாட்டினுடைய அரசியலில் அணி சேர்க்கைக்கு இப்போ தேவையாக இருக்கிறது.
இல்ல சார், அப்ப அவரு உயிரிழந்திருக்காரு, அவர் மேல தன்னோட மதிப்பு, கூட்டணியில இருந்த ஒருத்தர், இப்பயும் கூட்டணியில இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒருத்தர், சோ ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கும் போது அதற்கான தன்னோட மதிப்பை வெளியிட்டிருக்காரு, வெளிப்படுத்திருக்காருன்னு கூட எடுத்துக்கலாம்ல.
அதை உயிரிழப்பு இழந்ததுனால இல்லை, இந்த தேர்தல் உறுத்தி கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. நான் இப்போ வந்து இறப்பில் வந்து அரசியல் படுத்துவதை நான் விரும்பலை. ஆனால் அப்போ கடந்த தேர்தலில் அவர் தனிச்சு போனாரே, ஏன் பிரதமர் அதை வந்து முன்னின்று நடத்தி அதிமுக பேரும் பேசி அவங்கள அது வருது இல்லை.
இல்ல அப்ப நீங்க வந்து விஜயகாந்த குறைச்சு மதிப்பிடுறீங்களா? அது அரசியல் சார், அரசியல் சார்ந்த நிலைப்பாடு.
உங்களுக்கு ஏற்ற அரசியல் என்றால் நீங்கள் ஒரு முடிவு எடுப்பீங்க, அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்க சொன்னீங்களா, அதைத்தான் நான் சொல்றேன். அந்த அரசியலுக்கான அங்கீகாரமாகத்தான் இந்த விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிரஞ்சீவிக்கு என்ன காரணம்? ஆந்திராவில் தங்களுக்கு ஒரு ஆள் தேவை, ஒரு அரசியல் பின்புலத்திற்கு தேவை, ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க, இப்போ கூட்டணியில் இழுக்க வேண்டும், இன்னும் அதிகமாக ஆட்களை கொண்டு வரணும், எனவே அங்கே ஒரு அங்கீகாரம் அப்படித்தான் வருகிறது. எனவே இதில் தெளிவாக அரசியல் இல்லாமல் இல்லை.
சரி,
ஒன்னே ஒன்று நான் சொல்லி முடிச்சிடறேன். 1992 முன்னாடி 1954 தான் அந்த விருது கொடுக்கப்படுகிறது. அப்பயே ஒரு முடிவுக்கு வர்றாங்க, இறந்து போனவங்களுக்கு இது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு தான் விருது கொடுக்குறதுன்னு. அதில் பிரச்சனை வந்தோடனே இறந்து போனால் தான் விருது கொடுக்குறது, பாரத ரத்னா விருது கொடுக்குறதுன்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. வந்த பிறகு 92ல் உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம கவர்னர் பேசு பொருளாக ஆக்கியிருக்காருல்ல, சுபாஷ் சந்திர போஸுக்கு விருது அறிவிக்கிறார்கள்.
அப்போ ஒருத்தர் வழக்கு போடுறார், அவர் இறந்துட்டாரா இல்லையாங்கிறதே இன்னும் தெளிவாக வரல, ஏன்னா அது வந்து ஒரு மர்மமான இறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதை வாபஸ் வாங்கி கொண்டார்கள். இதுவும் நடந்திருக்கிறது.
சரி,
அப்போ இது எல்லாவற்றிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று முன்னுக்கு பின் முரணான பல்வேறு விஷயங்கள் இதில் இருக்கிறது. எனவே விருதுகள் அதனுடைய இலக்கை அடையவில்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த விருதுகளுக்கு உள்ள மரியாதை, அதனுடைய அந்த இது இருக்குல்ல, அது எல்லாமே சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே ஓகே, சரி, ஓகே.
தங்களுக்கு வேண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் நல்லாசிரியர் விருது இருக்கும்
பின்னணியில அரசியல் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறேன். மற்ற கருத்துக்களுக்கு மீண்டும் உங்கள்கிட்ட வரேன்.
நிச்சயமா.
திரு GK Nagaraj அவர்கள், இப்போ இதுல வந்து நிச்சயமாக அரசியல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உறுதியாக திரு லெனின் சொல்றார். உங்களோட கருத்து என்ன
இல்ல, மொத்தம் 133 பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ, பாரத் ரத்ன எல்லாம். இதுல இவங்க ரொம்ப கவலைப்படுறது கர்பூரி தாக்கூர் தான் ரொம்ப கவலைப்படுறாங்க. அதே மாதிரி விஜயகாந்த் பத்தி ரொம்ப கவலைப்படுறாங்க. இவங்களுக்கு இந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எல்லாம் எப்போ ஒரு பயம்னா,
சார்? கவலைப்படல, கருத்தை சொல்றாங்க. இந்த விருதுக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வேறு காரணங்கள் இருக்கு அப்படின்ற தன்னோட கருத்தை சொல்றாங்க.
இல்ல கவலைப்பட்டு தான் கருத்து சொல்றாங்க. மகிழ்ச்சியோட கருத்து சொல்லல, கவலைப்பட்டு கருத்து சொல்றாங்க. ஏன்னா பாஜக சமூக நீதியை தொட்டாலும் சரி, ஆன்மீகத்தை தொட்டாலும் சரி, உடனடியா அவங்களால தாங்கிக்க
சமூக நீதியை தொடுவதற்கு உங்களுக்கு என்ன இருக்கு அடிப்படை?
இல்ல, அவர் முடிச்சிட்டோம் திரு லெனின்.
முடியாது. இப்ப ஆன்மீக அயோத்தியை கையில் எடுத்தோம், கதர்னாங்க, சிறப்பா முடிச்சிருக்கோம். இப்போ ஒரு இது 133 பேருக்கு ஏதோ ஒரு நாள் எடுத்த முடிவு அல்ல. ஏதோ போறாங்க வந்தவங்கெல்லாம் காங்கிரஸ் மாதிரி
தேர்தலுக்கு பதறி அயோத்தியை நீங்க எடுத்திருக்கீங்க.
இல்ல சார், நீங்க பேசும்போது அவர் குறுக்கிடல, அவர் பேசிடட்டும்.
ஒரு 50 லட்சம் 60 லட்சத்தை வாங்கிட்டு தரக்கூடிய,
தொடர்ந்து சொல்லுங்க திரு நாகராஜ்.
50 லட்சம் 60 லட்சத்தை வாங்கிட்டு கொடுக்கக்கூடிய விருது அல்ல இது. தேடி பிடித்து, ஒவ்வொருவராக தேடி பிடித்து திறமையை ஆய்ந்து ஆராய்ந்து குழு அமைத்து எடுத்திருக்காங்க. அதனால இதை பொறுத்த வரைக்கும் மிக சரியான தேர்வு. இந்த 133 பேர்ல பாத்தீங்கன்னா தகுதியான நபர்களுக்கு தகுதியான நபர், எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய போற்றக்கூடிய நபருக்கு தான்.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இது மிக சரியான தேர்வு அப்படின்றதுல அவரும் கூட ஒத்து போறாரு. ஆனா நீங்க தேர்ந்தெடுத்திருக்க நேரம் என்பதுதான் அது குறித்த கேள்விதான் வந்து இது முன்னிறுத்தப்படுது. இது தேர்தல் நேரம் என்பதுதான் இதில் மிக முக்கியமாக முன்வைக்கப்படக்கூடிய கருத்து.
நீங்க 133 பேருக்கும் தேர்தல் நேரத்துல எடுத்த முடிவா இருக்காது. கடந்த ஓராண்டுகளாக இதெல்லாம் ஏற்கனவே தேர்வு செய்து எடுக்கப்பட்ட முடிவு. நீங்க ஏன் தேர்தல் நேரத்தை கொண்டு வரீங்க? தேர்தல் வந்துட்டு தான் இருக்கு.
அப்ப ஏன் இப்போ அறிவிக்கப்படுது அப்படின்ற கேள்வி வரதானே செய்யும்.
இதுக்கு முன்னாடி 5 மாநில தேர்தல் இல்ல இதுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தா 5 மாநில தேர்தல்னு சொல்லுவீங்க, அப்படிதான் சொல்லிருப்பீங்க.
9 வருஷமா.
தேர்தல் வந்துட்டு தான் இருக்கும், இடைத்தேர்தல் வரும், எல்லாம் வரும். ஆனா இது அரசு தன் கடமையை செய்கிறது. இதில் சிபாரிசோ அதே மாதிரி அரசியலோ இல்லை. செய்வதை சரியாக எங்க பாரத பிரதமர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பயம், இன்னைக்கு அவங்க சொன்னாங்க எதிர்கட்சிகள் பயம். எங்களுக்கு எதிர்கட்சி இன்னைக்கு இல்லை. என்னாச்சு? இந்தி கூட்டணி காணாம போயிடுச்சு. நாங்க பயந்துக்கணும். நாங்க ஓட்டு அரசியல் பண்ணக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி அல்ல.
இல்ல இப்போ இந்த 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 விருது வாங்கிய
எதையும் செய்யக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
பூசணிக்காய் மறைக்கலாமா?
விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்துமே என்ன சொல்றாங்கன்னா, இது காலம் கடந்த விருது அப்படின்ற ஒரு கவலையை அவங்க வெளிப்படுத்துறாங்களே.
133 பேர் தர்றப்ப ஒன்று அல்லது இரண்டு குற்றச்சாட்டு இருக்குத்தான் செய்யும். சில சமயம் ஏனென்றால் மிகுந்த நட்பு கொண்டவர் பாரத பிரதமர் நம்முடைய விஜயகாந்த் அவர்கள் மீது தனியா சொன்ன மாதிரி கற்றை எழுதுற அளவுக்கு நட்பு கொண்டவர்.
இல்ல, இந்த கேள்வி ஏன் வருது, இந்த விமர்சனம் ஏன் வருதுன்னா, திரு விஜயகாந்த் அவர்களுக்கு கலை பிரிவுல அவர் ஆற்றிய பங்களிப்புக்காக இந்த விருதை வழங்குறாங்க.
இந்த சமயத்துல இந்த சமயத்துல
ஆனா அவர் அந்த கலை பிரிவுல தன்னோட பங்களிப்பு அப்படின்றத எப்போ ஆற்றினார்? அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக. அப்போ இவ்வளவு காலம் விட்டு இப்போ அவருக்கான விருது அறிவிக்கப்படுறது, கலைக்கான விருதுன்ற அறிவிக்கப்படுறதுல அரசியல் காரணம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? எப்படி எல்லாருமே அதை ஏத்துக்குவாங்க?
அதாவதுங்க, ஒரு மனிதன் யார் என்று எப்ப தெரியும்னா அவர் இறந்த பொழுதுதான் தெரியும். உண்மையிலேயே இன்னைக்கு இந்த அளவுக்கு திரண்டு வந்த கூட்டம், மக்கள் வைத்திருந்த மரியாதை எல்லாருக்குமே பொதுவா யாராக இருந்தாலும் இப்படி ஒரு மாபெரும் மனிதரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கி விட்டது உண்மை.
எனக்கு ஆதரவா இருக்காருங்கிறத வச்சுதான் தெரியும்.
அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்றேன். ஆக அவருக்கு ஒரு மரியாதை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் கூட இது நடந்திருக்கலாம். அதை நீங்க அரசியலா பார்க்க வேண்டாம். இது மனப்பூர்வமாக விஜயகாந்த் அவர்களுக்கு பாரத பிரதமர் ஒரு நட்புணர்வோடு அவர் மீது வைத்திருக்கிற மரியாதைக்காக அவர் அந்த குழுவில் இணைத்திருக்கின்ற நிலவா தான் நீங்க பார்க்கணும். இது அரசியலா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தேமுதிக எங்களோட கூட்டணியில் இருந்தாங்க, ஒரு காலத்தில் இருந்தாங்க. இன்றைக்கு அவங்க இருக்கலாம், இல்லாம போகலாம்.
இல்ல, அரசியலா பார்க்க அவசியம் இல்லை அப்படின்னாலும் திரு பிரேமலதா விஜயகாந்த் இப்படியான ஒரு கருத்தை சொல்லும் போது அதை ஒட்டி இந்த கேள்வியை எழுப்ப வேண்டி இருக்கு.
ஆனால் அது அல்ல. நான் தான் சொல்றேன், இந்த சமயத்துல அவருக்கு கொடுக்கிற மரியாதைங்கிற அவருக்கு மக்கள் கொடுத்த மரியாதையை விட ஒரு படி மேல அங்க பாரத பிரதமர் அவருக்கு மரியாதை செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த அவார்டு. நீங்க அப்படி வச்சுக்கலாம்.
சரி, ஓகே, அதற்கான விருது அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க சொல்றீங்க.